நீங்கள் இணைந்திருப்பது அகிலம் டிவியின் செய்திகளுடன். இவர் ஒரு குற்றவாளி, ஆனால் இவர் அகம்பாவத்துடன் நீதிமன்றத்திற்குள் நுழைந்தார். இவர் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட பாதாள உலகத்தினர் போன்றவர் என நீதிமன்றத்தில் தேசபந்து தென்னகோனிற்கு எதிராக கடும் சீற்றத்தை வெளிப்படுத்தினார் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல். இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு பிணை வழங்குவதை கடுமையாக எதிர்த்துள்ள சட்டமா அதிபர் திணைக்களம் அதற்கான வாதங்களை நேற்று நீதிமன்றில் முன்வைத்தது. வெலிகமவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விருந்தகம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு தொடர்பாக தேடப்பட்டு வந்த தென்னகோன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்தொன்பது அன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதனையடுத்து நீதிமன்றம் அவரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டது. இந்த நிலையில் குறித்த உத்தரவுக்கு முன்னதாக நீதிமன்றில் முன்னிலையான சட்டமா அதிபரின் பிரதிநிதியான மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப் பீரிஸ் தலைமறைவாகி சரணடைந்துள்ள தென்னகோனுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கும் இடையில் வித்தியாசம் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபர் ஒரு ஆடம்பர பென்ஸ் சிற்றூந்தில் நீதிமன்ற வளாகத்திற்குள் அமர்ந்திருப்பதாக தமக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலை பெற்ற பின்னரே தாம் இந்த நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடிவு செய்ததாக திலீப் பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்தேக நபர் ஒரு ரகசிய பூனை போல நீதிமன்றத்துக்குள் நுழைந்துள்ளார். சட்டத்துறைக்கு அறிவிக்காமல் பிணை பெற முடியும் என்று நம்புகிறார். தாம் நீதிமன்றத்துக்கு வந்தபோது கூட அவர் ஒரு இருக்கையில் முறையாக உடையணிந்து அமர்ந்திருந்தார். குற்றவாளியான அவர் எவ்வாறு இருக்கையில் அமர்ந்திருக்க முடியும்? அவர் தடுப்பில் அல்லவா இருந்திருக்க வேண்டும் என்று திலீப் பீரிஸ் வாதிட்டுள்ளார். அவர் ஒரு குற்றவாளி. ஒரு குற்றவாளி ஆணவத்துடன் நீதிமன்றத்துக்குள் நடந்து கொள்ளக்கூடாது. அவர் தனது தொலைபேசியை துண்டித்துவிட்டு சுமார் இருபது நாட்கள் நீதிமன்றத்தை தவிர்த்து வந்தார். அவர் மாக்கந்துரை மதுஸ் மற்றும் ஹரக்கட்டா போன்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளிலிருந்து வேறுபட்டவர் அல்ல. மேலும் அவர் ஒரு திறமையான நடிகர். அவருக்கு வேறு வழியில்லாமல் இருக்கும் போது மட்டுமே அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். அத்துடன் இந்த சந்தேக நபர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் முதல் பிரதிவாதியாக மாத்தறை நீதவானை குறிப்பிட்டு நீதிமன்றத்தை சதி செய்ததாகவும் சட்டமா அதிபரின் பிரதிநிதி குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சந்தேக நபர் போலீஸ்மா அதிபராக இருந்த காலத்தில் சட்டத்தரணிகள் குற்றவாளிகளை பாதுகாப்பதாக கூறியிருந்தார். ஆனால் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக அவரே சட்டத்தரணிகளை நாடியுள்ளார். இது விருந்தக துப்பாக்கிச் சூடு தொடர்பான வழக்கு மட்டுமல்ல, இது கர்ம வினை செயல்பாடுமாகும். இன்று அவர் அதனை நேரடியாக உணர்கிறார் என்றும் திலீப் பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார்.
கைது பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு பிரபாகரனை தேடுவது போன்று அவரை கண்டுபிடிக்க போலீஸ் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் நேற்று வரை கைது செய்யப்படுவதை தவிர்க்க அவர் தனது சமூக மற்றும் மத செல்வாக்கை பயன்படுத்தியுள்ளார். அவரது வசிப்பிடமாக பட்டியலிடப்பட்ட முகவரி உண்மையில் ஒரு புத்த துறவி ஒருவரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக அவர் இருக்கும் இடம் குறித்து அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மற்றும் பிறரிடம் போலீசார் விசாரித்துள்ளனர். அவர் செல்வாக்கு மிக்கவர்களுடன் ஒப்பந்தங்கள் செய்துள்ளார். போலீசார் அவரது வீட்டை சோதனையிட்ட போது நூறு மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து மது போத்தல்களை கண்டுபிடித்தார். நூறுக்கு மேற்பட்ட பரிசு பொதிகள் இருந்தன. அரசு ஊழியர்களுக்கு எளிய பரிசு பொட்டலங்களை கூட பெற முடியாது. எனவே அவர் இவற்றை எப்படி பெற்றார்? அவரது வீடு வெறும் வீடு அல்ல, அது மதுபான ஆலை. அவரது பெயரில் எந்த சொத்தும் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் அவருக்கு சுமார் எட்டு வீடுகள் உள்ளன. அதனால் தான் அவர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை விட ஆபத்தானவர் என்று தாம் கூறுவதாக தெரிவித்த திலீப் பீரிஸ் அவர் ஒரு பேய் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே தென்னகோனின் பிணை கோரிக்கையை நிராகரிக்குமாறு நீதிமன்றத்தை அவர் வலியுறுத்தினார். அவரது பதவி மற்றும் குற்றச்சாட்டுகளின் தன்மையை கருத்தில் கொண்டு சந்தேக நபர் விடுவிக்கப்பட்டால் விசாரணைக்கு இடையூறு ஏற்படக்கூடும் என்றும் சட்டம் அதிபரின் பிரதிநிதி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தென்னகோன் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சாணக ரணசிங்க தமது கட்சிக்காரர் நிவாரணம் கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதால் அவர் தானாக முன்வந்து நீதிமன்றத்தில் முன்னிலையானார் என்றும் குறிப்பிட்டார். தமது கட்சிக்காரர் போலீஸ் மா அதிபராக யுக்திய என்ற பெயரில் ஒரு பெரிய நடவடிக்கையை வழிநடத்தினார். இந்த நடவடிக்கையின் மூலம் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட ஏராளமான நபர்கள் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் உள்ளனர். எனவே இந்த சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க வேண்டுமானால் அவரது பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் சாணக ரணசிங்க கேட்டுக்கொண்டார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை எதிர்வரும் ஏப்ரல் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு விடுக்கப்பட்டுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றம் சற்று முன்னர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேலும் தேசபந்து தலைமறைவாகி இருந்த காலப்பகுதியில் உதவிய அனைவரையும் கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் இந்த காலப்பகுதியில் பயன்படுத்திய அனைத்து இலத்திரனியல் உபகரணங்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதனோடு தேசபந்து தென்னகோனுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு மாத்தறை சிறை அத்தியட்சகருக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்.
சிறை கைதிகளை அழைத்து வரும் சிறைச்சாலை திணைக்கள வாகனத்தில் அழைத்து வரப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுடைய வழக்கு விசாரணையோடு சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையாகின்ற சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் தற்போது மாத்தறை நீதிமன்றத்துக்கு வருகை தந்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் மீண்டும் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு இருபது நாட்களின் பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்த தேசபந்து தென்னகோனை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் அருண புத்தசாச நேற்று உத்தரவிட்டார். இந்த நிலையில் விளக்கமறியல் உத்தரவை அடுத்து நேற்றைய தினம் அங்குனுகொலபலச சிறைச்சாலைக்கு அவர் அழைத்து செல்லப்பட்டார். அவருக்கு பிணை வழங்குமாறு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கை மீதான முடிவு இன்று அறிவிக்கப்படும் என நீதவான் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மாத்தறை வெலிகமவில் பகுதியில் விடுதியொன்றுக்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொலை செய்ய சதி செய்த குற்றச்சாட்டில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அவரை கைது செய்வதற்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலைக்கு குறித்த உத்தரவுக்கு முன்னதாக நீதிமன்றில் முன்னிலையான சட்டமா அதிபரின் பிரதிநிதியான மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப் பீரிஸ் தலைமறைவாகி சரணடைந்துள்ள தென்னகோனுக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கும் இடையில் வித்தியாசம் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபர் ஒரு ஆடம்பர பென்ஸ் சிற்றூந்தில் நீதிமன்ற வளாகத்தில் அமர்ந்திருப்பதாகவும் தமக்கு தகவல் கிடைத்தது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் டிவியின் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் நடைபெறுகின்ற செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். அகிலம் டிவியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.